ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் ப்ரெக்னென்சி பெயின் இருக்குல்ல, அது அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இருக்க நம்ம ஹீரோயின் தான் கிம்முக்கு கால் பண்ணுறா. எதுவும் தப்பாகாதுல சியோவோட பேஷண்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க அந்த அம்மா எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்ட்டு அழுதுட்டு இருக்காங்க. எனக்கும் இதுதாங்க, நீங்களும் அழுகாதீங்க அப்படின்ட்டு பேஷண்ட்டே ஒரு நிமிஷம் நம்ம ஹீரோயின் மயக்கம் போட வச்சிடறா. அங்கே கிம்மு ஓடி வந்துட்டு இந்த மாதிரி ஆப்ரேஷன் ரூமில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்க அவங்களும் டெலிவரிக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா கேஸ் ரொம்ப சீரியஸ் ஆயிடுச்சு, அவங்களால சுத்தமாக முடியல. அவங்க ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் நிறுத்துங்க அப்படின்ட்டு க்ளவுஸ் எடுத்து மாற்றா பாருங்க. வெறித்தனமாக மாட்ட பார்த்தீங்கன்னா பிரசவம் அங்கேயே ஆயிடுது. எல்லாரும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆப்ரேஷன் ரூம்குள்ளே கூட கொண்டு போகல. அவளுக்கு ஃபர்ஸ்ட் டைம் குழந்தை எடுத்தோன்னே நம்ம ஹீரோயின்கே ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா இது நம்மளான்ட்டு. கிம் ஆப்ரேஷன் எப்படியோ பரவாயில்ல நல்லபடியாக தான் முடிஞ்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு அவர் குழந்தை வாங்கிட்டு போக நம்ம ஹீரோயினுக்கு தான் ஒன்றுமே புரியல, அப்படியே பேய் அடைஞ்ச விளாட்ட இருக்கா. என்ன சியோ இது ஒன்றும் ஏன் பேஷண்ட் இல்லையா அப்படின்ட்டு வர கடைசியில் பார்த்தா அவங்க பேஷண்ட்டு தான். அவங்க என்னதான் இருந்தாலும் ஹீரோயினை முன்னாடி திட்டலை, இவ உட்காந்து அழுகிற மாதிரி அழுகவே ஆரம்பிச்சிட்டா. எப்படியோ எல்லாமே கரெக்டாக முடிஞ்சு, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் நடக்காது அப்படின்ட்டு சொல்ல அந்த அம்மா கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கா பயப்படலை. சரி ஹீரோயின் என்ன பண்ணுறா அப்படின்ட்டு கிம்மு கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயினை பார்த்தீங்கன்னா நல்லா திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்காங்க. அது எப்படி இப்படி நீ பொறுப்பு இல்லாமல் இருக்கலான்ட்டு. ஹீரோயின் என்னை மன்னிச்சிடுங்க, இது இவ்வளோ சீக்கிரம்ட்டு எனக்கு தெரியாது அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க. அது எப்படி இப்படி நீ பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், இப்படி இருந்தாலும் அவ்வளோதான், என்னை பற்றி தெரியல உனக்குன்ட்டு அந்த அம்மா போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கிறேன்ட்டு சொல்ல என்னதான் இருந்தாலும் இந்த அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாலாம் கோவம் இல்லை, பேருக்குன்னு தான் கத்திட்டு இருக்காங்க. அவங்க சிரிச்சுட்டு ஏதோ ஒன்று நீ நல்லா தான் பண்ண, இனிமேலும் இதே மாதிரியே பண்ணிடாது, எப்போவுமே முன்ஜாக்கிரதையாக இருக்கணும், புரியுதா என்ன அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே நம்ம ஹீரோயினை திட்டிட்டு போயிட்டு இருக்க. நம்ம ஜூன்லேருந்து ரூம்ல எல்லாருமே டயர்டாகி உட்காந்துட்டு இருக்காங்க, எப்படா வீட்டுக்கு வருவாங்க அப்படின்ட்டு. இவங்க ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாச்சும் பவர் பேங்க் இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, தோ என்கிட்ட இருக்குன்ட்டு எல்லாம் சார்ஜ் போட்டு ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. நான் இப்போ என்ன பண்ணுறது, என்னோட அவுட்புட் ஜீரோவாக வந்துருச்சுனா அப்படின்ட்டு வீ கவலைப்பட்டுட்டு இருக்க. நீ எதனா பண்ணாதானே கவலைப்படணும், நீ தான் ஒன்றுமே பண்ணலையேன்ட்டு யூனா பார்த்தீங்கன்னா மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறா. உனக்கு ஏ ரோபோட் கூட ஆறுதலாக பேசும் தெரியுமா அப்படின்ட்டு பேசிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கிளம்பலான்னு மெசேஜ் வந்துச்சுன்னு சொன்னோன்னே எல்லாம் குடுகுடுன்னு ஓடுறாங்க. சரி எல்லாம் டின்னர் சாப்பிட்டு போலாமா என்ன, நான் வாங்கி தரேன்ட்டு வீ சொல்லிட்டு இருக்க ஒருத்தி கூட நிற்கல, எல்லாம் குடுகுடுன்னு வீட்டை காணாதவங்களாட்ட நான் கிளம்புறேன் எனக்கு டைம் ஆச்சுன்ட்டு போயிடுறாங்க. வீக்கு அப்படியே சங்கட்டமாக போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் ஹீரோயினோட அக்கா பார்க்குறாங்க. என்னோட தங்கச்சி இது வரைக்கும் இப்படி வேலைக்கு ஓடுனதே இல்லை, இப்போ இவ்வளோ சந்தோஷமாக ஓடிக்கிட்டு இருக்கா, எனக்கு தெரிஞ்சு அவள் டாக்டர் ஆயிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க அக்கா ஆசையில் சொல்லிட்டு இருக்க. பார்க்கலாம், எதையுமே நம்ம அவசரப்பட்டு சொல்லக்கூடாதுல்ல, இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலைன்ட்டு அவங்க மாமா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அவள் கண்டிப்பாக டெலிவரி சார்ஜுக்கு போகிறது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்க அவங்க மாமாவை பார்த்தீங்கன்னா ஆமான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. டெலிவரி வார்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பற்றி தான் பேச்சு போயிட்டு இருக்கு. அங்கே என்ன ஆப்ரேஷன் தேட்டருக்கு முன்னாடியே குழந்தை பிறந்துருச்சு, அது இந்த பொண்ணு தானே ஜூனியர் பொண்ணு தானே அப்படின்ட்டு ஹீரோயினை பற்றி பேசிட்டு இருக்க அவளும் ஆமாம் அப்படிங்கிறாங்க. சரி சரி விட இதெல்லாம் நடக்கிறதா அப்படின்ட்டு சரி இதோட கண்டினியூவேஷனை நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இல்லை பரவாயில்ல அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கா. நான் பண்ணலை அப்படின்ட்டு சொல்ல டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சி அடிச்ச மாதிரி போயிடுது. என்ன ஜோக் பண்ணுறியா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ விளையாட்டுக்கு தானே சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்க ஆமாம்மா நானும் அப்படி தான் நினைக்கிறேன்னு கூட இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இல்லை நான் நிஜமாலுமே தான் சொல்கிறேன், நீங்களே பண்ணுங்கிற மாதிரி சொல்லிடுறா. அங்கே டாக்டருக்கு பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பு. அந்த ஜூனியர் பொண்ணு பேர் என்ன அப்படின்ட்டு சீனியர் டாக்டர் இவங்க கேட்டு வச்சுக்கிறாங்க நம்ம ஹீரோயின் மேலே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம யூனாவா படிக்கிறதுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கா. பாவம் யாருமே சரி சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் ரொட்டீன் கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்காங்க.
சாப்பிட்லான்னு போனால் தான் கரெக்டாக கால் வரும். சாப்பிட கூட நேரம் இல்லாமல் ஓடிட்டுருக்க நம்ம ஹீரோயினுங்களாம் அந்த கை வாசம் அடிக்கும்ல, அதை பார்த்தே இவளுக்கு சாப்பிடவே மூடு இல்லை. நான் சாப்பிடாமே படுத்துக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் டயர்டில் படுத்துருவா. இதுதான் ஒரு டாக்டர்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத காட்டிட்டு இருக்க. அங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம யூனா சாப்பிட்லான்னு போவா. அப்போ தான் கரெக்டாக ஃபோனெல்லாம் வரும். வேறு வழியே இல்லை போய் தான் ஆகணுன்ட்டு அவள் அப்படியே சாப்பாட்டு போட்டு குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருப்பா. எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியான டயர்டில் ரூம் வந்துருப்பாங்க. வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் வீட்டுக்கு போகலான்ட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு போக முடியும். சீக்கிரமாக பண்ணுனா நம்ம வீட்டுக்கு போகலாமே அப்படின்ட்டு உட்காந்துட்டு இருக்கா. சரி நானே ஸ்டார்ட் பண்ணுறேன்ட்டு யூனா பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுற படிப்ஸு. அவள் ஃபோன் போட்டு இன்னைக்கு அவள் என்னென்னலாம் ரிப்போர்ட் பண்ணாலோ அது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடறா. அடுத்து நம்ம ஹீரோயின்ட்ட கொடுக்குறாங்க. நம்ம ஹீரோயினும் அடுத்து பேசிகிட்டு இருக்கா. அந்த சீனியர் டாக்டருக்கு தான் நம்ம ஹீரோயினாலே கண்ணு. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒரு கேள்வியை நோண்டி கேட்க நம்ம ஹீரோயினுக்கு அதுக்கு பதில் தெரியல. டக்குன்ட்டு ஃபஸ்ட் வந்து அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்கிட்டே அடி மோதுன பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சீனியர் உட்காந்து ஜாலியாக கேக் சாப்பிட்டு சிரிச்சிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜூன் அவளோட ரிப்போர்ட்டை சொல்கிறா. அவள் ஏதோ பிபியோ என்னவோ செக் பண்ணாமல் விட்டுருவா போல. அந்த அம்மா பிபி செக் பண்ணியான்னு கேட்க அவளை ஒரு நிமிஷம் இருங்க, இல்லை நான் செக் பண்ணல அப்படின்ட்டு சொல்ல அதை முடிச்சுட்டு போகுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வேலை கொடுத்துட்றாங்க. போச்சு எல்லா கடுப்பில் நின்றுட்டு இருக்க அந்த அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களோட சீஃப் டாக்டர் போல அதுக்கிட்ட கான்ஃபரன்ஸ்க்கு போகணும் அப்படின்ட்டு ஐஸ் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ஹீரோயின் எல்லாம் கூப்பிட்டுருக்க அவங்க கண்டுக்க கூட இல்லை, வேணும்னே கட் பண்ணி விட்டுறாங்க. இவங்க வீட்டுக்கு போவான் வீட்டுக்கு போவான்னு பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டாயிடுது. எல்லாரும் தூக்கத்தில் உட்காந்து முழிச்சிட்டு இருக்காங்க. இனிமேலும் நம்ம என்ன வீட்டுக்கா போக போகிறோம், பேசாமல் இங்கேயே தங்கிட வேண்டியதாங்கிற மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டு ஜூனியர்ஸை இப்படி ட்ரீட் பண்ணுறாங்களேன்னு மாற்றி மாற்றி புலம்பிட்டு இருக்க என்னோட எல்லா பிளானும் கேன்சல் ஆயிடுச்சுன்னு மாறி மாறி புலம்பிட்டு இருக்காங்க. ஆமாம் என் கூட பாரு, என் கூட படித்தவ கல்யாணம் பண்ண போகிறா, நான் இங்கே எப்படி இருக்கேன் பாருன்ட்டு அவள் இன்ஸ்டாவில் பேக்கை போஸ்ட் போட்டிருப்பா, கொடுத்து வச்ச வேலை அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்க. இந்த பக்கம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நாளைக்கு வந்துருமாமா, இன்னிலேருந்து ஒழுங்காக இருக்க சொல்கிறாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயின்கா வாழ்க்கையே வெறுத்து போய் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. டக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் வந்திருக்கு, இப்போதைக்கு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்ட்டு அவங்க சொல்ல எல்லாம் ஓடி போயிட்டு காலையில் வராங்க. யூனா பார்த்தீங்கன்னா நல்லா படிப்ஸ் குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. என்னென்னு பார்த்தா சிஓ இருக்காங்களே அந்த ப்ரொஃபஸரோட லெக்சரு. அங்கே எல்லாமே மாறி மாறி கேள்வி கேட்டுட்டு இருக்க நம்ம ஹீரோயின் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாத விளையாட்ட உட்காந்துட்டு இருக்கா. சரி இதுக்கு பதில் சொல்லு அப்படின்ட்டு கரெக்டாக ப்ரொஃபஸர் ஹீரோயினை கேட்டுட்டு இருக்க அங்கே பார்த்தீங்கன்னா படிப்ஸ் சொல்லி கொடுக்குது இதை சொல்லு அப்படின்ட்டு. அவளும் ஏதோ கொஞ்சம் உளறிக்கிட்டு இருக்கா. அடுத்து சரி நீ சொல்லுமா அப்படின்ட்டு ஜூனை சொல்லிட்டு இருக்க அவளுக்கும் தெரியல. படிப்ஸ் அவளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறா, அவளும் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கா. சரி நீ சொல்லு அப்படின்ட்டு வீ கிட்ட கேட்டுட்டு இருக்க அவன் தூங்கிட்டு இருக்கான். நீங்க எல்லாம் என்ன படிக்க வந்தீங்களா இல்லை ஆட்டம் போட வந்தீங்களா அப்படின்ட்டு ப்ரொஃபஸர் கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்காங்க. படிப்பு சொன்னதை கவனிக்கிறா போலன்ட்டு அவளை புகழ்ந்து தள்ளிட்டு போக சரி சரி உனக்கு லட்சம் இருக்குல்ல வரலையா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினை கூட கூட்டிகிட்டு போயிருக்காங்க சியோ. இந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்கணும் புரியுதா இல்லையா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயினை திட்டிட்டு இருக்க சீனியருக்குலாம் பார்த்தீங்கன்னா சரியான குஷி ஆயிடுது. சரி எல்லாத்தோட பேஷண்ட்டோட டீட்டெயில்ஸும் எனக்கு கலெக்ட் பண்ணி வைன்னு சொல்லிட்டு இருக்க நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி எல்லாத்துக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கா. அதுக்கு சீனியர் பார்த்தீங்கன்னா நீ எப்போவுமே இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டுலாம் கால் பண்ணணும், எப்போவுமே இப்படி தான் பண்ணுவியே நான் அறகுறையா அப்படிங்கிற மாதிரி திட்டி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கூட பெருசாகவே எதுக்கல, ஏதோ உளறிட்டு போகிறாங்கிற மாதிரி உட்காந்துருக்க வி பார்த்தீங்கன்னா ஏதோ பேஷண்ட் வந்திருக்காங்க வாங்க நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு ப்ரெக்னன்சி வார்டு அங்கே இருக்குன்னு கூட்டிகிட்டு போகிறான். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஏதோ வயிறு பிரச்சனைக்காக வந்திருப்போம்ல, அதுக்குள்ளே கரெக்டாக சீனியர் அக்கா வேற வந்துடுறாங்க. சரி வாங்க நம்ம ரூம் போகலாம் அப்படின்ட்டு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க வீக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான கடுப்பாயிடுது, ஒரு பேஷண்ட் இப்படி அவமானப்படுத்திட்டேன்ட்டு, ஏண்டா இப்படி பண்ண, இப்படி அசிங்கப்படுத்திட்டியேடான்ட்டு அவனே பார்த்தீங்கன்னா அவனை நினச்சி தலையில் அடிச்சிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ யூனோவோட ரிப்போர்ட் டைமு. அவள் போய் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஃபீவரே இல்லை, உங்களுக்கு அப்படி ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி நீங்களே ஹீட்டை அப்சர்வ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, நீங்கள் என்ன பைத்தியமா, நான் போன வாரத்துலேருந்து சாப்பாடு கூட ஒழுங்காக சாப்பிடல, இந்த மாத்திரையில் எனக்கு எவ்வளோ வலிக்குது தெரியுமான்ட்டு அவங்க புலம்பிகிட்டு இருக்காங்க. வலிச்சதுன்னா அதுக்குன்ட்டு என்ன பண்ண முடியும், பண்ணி தானே ஆகணுங்கிற மாதிரி இவ ரோபோட்டாட்ட வழக்கம் போல் பேசிகிட்டு இருக்க, இப்படிலாம் இருந்து நீங்களாம் என்ன டாக்டர் ஆவீங்களா, என்னை பேசாமல் வேறு ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றி விட்டுருங்கன்ட்டு அந்த அம்மா கத்திக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சாரி கேட்டுட்டு இருக்க, எனக்கு தெரியல இந்த பொண்ணு டாக்டர் ஆகுமாங்கிற மாதிரி நம்ம யூனாவை சொல்லி விட்டுருது. அங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர் ஒரு பேஷண்ட் கிட்ட எப்படி பேசணும்னு கூடவா தெரியாது, இப்படி தான் பொறுப்பு இல்லாமல் பேசுவியா அப்படின்ட்டு படிப்ஸை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. போய் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டு வந்து என்னை மீட் பண்ணு, இல்லைன்னா அவ்வளோதான் உனக்கு நான் டிஸ்போஸே பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் வி பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட ரவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கான். அங்கே அவங்க மெயின்டைன் பண்ணுற பேஷண்ட்டு இந்த மாதிரி காலையிலேருந்து எனக்கு சாப்பாடே கொடுக்கல, இதுனா எனக்கு ப்ராப்ளமாக என்னென்னு கேட்டுட்ருக்க, அப்படியா அப்படின்ட்டு வியை பார்க்குறாங்க. கடைசியில் தான் பார்த்தீங்கன்னா வி இதுலேயும் சொதப்பி வச்சுட்டான், சாப்பாடே கொடுக்க மறந்துட்டான். சீனியர் இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்குடா உனக்குங்கிற மாதிரி இருக்க, அந்த பக்கம் போய் பார்த்தா அப்படியே கலாய்ச்சிருப்பான்ல அந்த லேடி, அவங்கள பார்த்து அப்படியே குடுகுடுன்னு இவன் ஓடிக்கிட்டு இருக்கான். பாவம் நம்மளோட வியோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு. வி இப்படி பண்ணங்காட்டி பார்த்தீங்கன்னா அந்த பேஷண்ட் அவனுக்கு கொடுக்காம ஜூனுக்கு கொடுத்துட்டாங்க. அவளா இருக்கிற கடுப்பில் நீ வேற ஏண்டா என்னை எப்படியெல்லாம் செய்ய முடியுமோ வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கல, அந்த அம்மா எவ்வளோ நச நசன்னு இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு இருக்க, அதுக்குள்ளே இன்னொரு டாக்டர் வந்து சாப்பிட்லாமான்னு கேட்குறாங்க. ஜூன் பார்த்தீங்கன்னா வேலை இருக்குது வேண்டான்ட்டு, எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் என் நேரம் இல்லை நீ பண்ணாதாண்டா அப்படின்ட்டு பாவம் பைத்தியம் மட்டும்தான் ஆகலை, அவள் குழம்பி போய் கத்திக்கிட்டு இருக்கா. வீக்கை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அவள் பேசுகிறத பேபேன்னு பார்த்துட்டு இருக்க, கடைசியில் அந்த அம்மாவே வந்து நிற்குது. இந்த மாதிரி எனக்கு ஒரு நாளைக்கு நாலு டைம் மாற்றணும், நீங்கள் டூ டைம்ஸ் தான் மாற்றிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த ரிமூவ் பண்ணுவாங்கல்ல லிக்விடு, அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. இனிமேல் நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு ஒரு பக்கம் நம்ம ஜூன் சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோயின் கிட்டே அவன் பேசலான்னு போனான். பார்த்தீங்கன்னா அவள் பாட்டு கேட்டுட்டு இருக்கியான்னு கேட்க அப்போ கூட திட்டு தான் வாங்கிட்டு இருக்கா ப்ரொஃபஸர் கிட்ட இருந்து. இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்படி தான் ட்ரீட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் சரியாயிடும்னு பேசும்போது கரெக்டாக நம்ம ஹீரோயினுக்கு கால் வந்துடுது. குர்ரா குர்ரா அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக ஓடிக்கிட்டு இருக்கா. என்ன இப்போ மறுபடியும் ஏதோ எமர்ஜென்சி போல், இந்த மாதிரி எனக்கு மறுபடியும் வார்டு ரெடி பண்ணுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க, இந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா பக்கத்து டிபார்ட்மெண்ட் போல், அவரும் வந்து சீக்கிரமாக எனக்கு நெக்ஸ்ட் ஆப்ரேஷன் இருக்குது, பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயின் கால் பண்ணுற அந்த அம்மா பார்த்தீங்கன்னா சரி நானே கூட்டிகிட்டு வரேன்னு சீனியர் சொல்கிறாங்க. சரின்ட்டு இவ்வளோ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, என்னடா இன்னும் காணோம் அப்படின்ட்டு ஆப்ரேஷன் தியேட்டரே ரெடியாக இருக்குது. வெளியே வந்து பார்த்தா அந்த அம்மா ஆடி அசைஞ்சு பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம இங்கே எமர்ஜென்சின்னு சொன்னீங்க அப்படின்னு சீனியர் கேட்க, அப்படியா நான் இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும்னு தான் சொன்னேங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அனஸ்தீஷியா கொடுங்கன்ட்டு அவங்க போயிடுறாங்க. அரை மணி நேரம் கழிச்சு தான் இப்போ ஆப்ரேஷனே பண்ண முடியும், உங்களுக்கு எங்கள் டைம்ல என்ன தெரியாதா அப்படின்ட்டு அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை கத்தி விட்டுடுறாங்க.
இன்னொரு பக்கம் யூனா பேசலான்ட்டு போறா. அந்த அம்மா சாப்பிட்ருக்கு. புள்ள தாச்சி புள்ள சாப்பிடும் போது எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணும், அப்புறம் வந்துக்கலான்ட்டு இவ பாட்டுக்கு வந்துடுறா. இன்னொரு பக்கம் ஜூன் இருக்கால, அவள் பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிக்காத குறை தான். அவள் பாட்டு காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சு ஏழு மணிக்கு அந்த பேஷண்ட்டை போய் செக் பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா நியூ க்ளவுஸ் வேணும், நியூ அது வேணும்னு சொல்லிட்டு இருக்கு. இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வாஷ் எல்லாம் அந்த அம்மா முன்னாடியே பண்ணிட்டு வந்து மாற்றிக்கிட்டு இருக்க. நாலு டைம் வர சொன்னேன்ல, ஏன் நேற்று வரலங்கிற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. உனக்கு இருக்குடா வீங்கிற மாதிரி இவன் நெஞ்சில் அவ்வளோ வஞ்சத்தை வச்சுட்டு இருக்க. அந்த பக்கம் வீ போய் எதனா ஹெல்ப் கேட்டால் கூட சீனியர் பார்த்தீங்கன்னா நீ சும்மாவே இருப்பாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவனுக்கு வேலையே இல்லாமல் பாவம் மண்டை பிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கான். இன்னும் பேஷண்ட் கூட பேசுறதுக்கு உனக்கு என்னதான் பிரச்சனைங்கிற மாதிரி நம்ம டாக்டர் படிப்ஸை போட்டு கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. உனக்கு ஒன்றா ஒரு நாள் டைம் தரேன், அதுக்குள்ளே நீ ப்ராப்ளம் சால்வ் பண்ணலன்னா அவ்வளோதான், ஹாஸ்பிட்டல் விட்டு போயிடுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னைக்கு எப்படி சமாளிக்கிற போகிறோங்கிற மாதிரி நம்ம யூனா இருந்துட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு எமர்ஜென்சி பேஷண்ட் வந்துட்டு இருக்காங்க. அப்போ வேற ஒரு டாக்டர் வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயின் என்ன பதில் சொன்னாலும் சரி, அவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு டாக்டர் இருக்கார்ல அவர்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு சீனியர் வேற வந்து இன்னைக்காச்சும் யாரோட டைமையும் வேஸ்ட் பண்ணாமல் உன் வேலையை கரெக்டாக பார்ப்பேன் நம்புங்கிற மாதிரி ஏரிய நெருப்பில் எண்ணெய் ஊற்றி விட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பேசாமல் நின்றுக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் யூனாக்கு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு கூட மறுபடியும் நேரம் இல்லை, அவள் ஃபுல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி டயர்டே இல்லாமல் இருக்க நர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் கேட்க சரி சரி நானும் பண்ணித்தரேன், அந்த அம்மா என்ன என் உயிரை வாங்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை பற்றி பேசிட்டு வர பார்த்தா அந்த அம்மாவே இதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்குது. அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. இதுக்கு மேலேயும் நான் ட்ரீட் பண்ண முடியும்னு தெரியல, வேற யாரையாச்சும் அனுப்பிச்சி விட்றீங்களாங்கிற மாதிரி அவள் பாவம் கதறிக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் வீயை தவிர ஹாஸ்பிட்டலில் எல்லாரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் வேணா ஹெல்ப்புக்கு வரட்டான்னு கேட்டாலும் சாமி நீ வீட்லேயே இருப்பா அங்கேயே இருப்பாங்கிற மாதிரி நம்ம வீக்கு ஒரு வேலை கூட கொடுக்க மாட்றாங்க. இந்த பக்கம் நம்ம படிப்ஸ் இருக்கால, அவள் வந்து அழுதுட்டுருக்கா. இந்த மாதிரி நான் டாக்டராக இருக்கவே லாக்கி இல்லைன்னு சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் இப்போ நான் மோசமானவளாக தெரியவில்லை அப்படின்ட்டு இருக்க. நான் ஆல்ரெடி அப்படி தாண்டி இருக்கேன், நான்லாம் கவலைப்படங்கிற மாட்டி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. நான் பேசாமல் டாக்டர் ஆகாமல் குவிட் பண்ணிட்டா அப்படின்ட்டு போயிட்டு இருக்க. எப்போ குவிட் பண்ணுற, நான் வேணா ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டு வந்துட்டா ரெண்டு பேரும் சேர்ந்து குவிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இல்லை நான் டாக்டர் ஆகியே தீருவேன், அதுதான் என் கனவு அப்படின்ட்டு மறுபடியும் படிப்ஸ் பார்த்தீங்கன்னா படிக்கிறத பற்றி யோசிச்சுட்டு இருக்க. நம்ம ஹீரோயின்கா என்னை விட பைத்தியமாக இருக்காளாங்கிற மாதிரி சரியான கடுப்பாயிடுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் இருக்கால, அவள் வேணும்னே கால் பண்ணி நம்ம ஹீரோயினை பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவ்வளோ என்னடா வழி இல்லாமல் நம்ம ஹீரோயின் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த சீனியர் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி வார்டு ரெடி பண்ண சொல்லிட்டு அவள் படுத்துக்கிட்டு இருக்கா. இவ்வளோ அவள் கேட்ட மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்டு கிளம்புறா. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏதோ எமர்ஜென்சி அலர்ட்டாக ஹாஸ்பிட்டலில் வருது. இவ்வளோ வீட்டுக்கு போகலான்னு போகிறா. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு மனசே இல்லை, குடுகுடுன்னு ஓடி வர ஏதோ ஒரு பங்கடி ப்ரெக்னன்சி பேஷண்ட் போல் அவங்களுக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. ஹீரோயின் கரெக்டான டைமுக்கு வந்து இந்த ஹார்ட் பீட்டில் அடிச்சிட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி பண்ணி பண்ணிட்டு இருக்க சிஓவும் வந்துடுறாங்க. எப்படியோ அந்த லேடியை கவனமாக தூக்கிட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு நீ நல்லா ஒர்க் பண்ண, சீக்கிரமாக கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சிஓ சொல்லிட்டு சீனியரை போட்டு கழுவு கழுவுன்னு கழுவி ஊற்றிடுறாங்க. இனிமேல் நான் உன்னை டிபார்ட்மெண்ட்டே மாற்ற போட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சிஓ பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி விட்டுட்ருக்க. சரி சரி நீ நல்லா திறமையாதாம்மா இருக்க, பேசாமல் நீ ஏன் எங்களோட வார்டுக்குள்ளே வந்து சேர்ந்துடக்கூடாதுன்ட்டு இன்னொரு டாக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின்ட்ட கேட்டுட்டு இருக்காங்க. அவள் தான் மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஓப்பனாக சொல்லிடுவாளே, இல்லை எனக்கு பரவாயில்ல இதுவே பிடிச்சிருக்குங்க மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லி விட்டுட்டு இருக்கா.
அவள் பார்த்தீங்கன்னா எனக்கு டாக்டராகவே இருக்க முடியல, நான் குவிட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்ட்டு புலம்பருக்கு கூட ஆளெல்லாம் புலம்பிட்டு இருக்க. அவளை விட பார்த்தீங்கன்னா எல்லாம் மாற்றி மாற்றி வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக கிம்மு ஃபுட்டை கொண்டு வந்துடுறாரு. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வாங்கிட்டு கதவை சத்திடுறா. வீக்கு வேலையே இல்லாமல் வெட்டியாக உட்காந்துட்டு இருக்க இன்னொரு பக்கம் கால் வேற பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன இப்போவாச்சும் நான் வரடா அப்படின்னு கேட்க, இல்லை இங்கே ஒரு வேலையும் இல்லை, நீ வராத அப்படிங்கிற மாதிரி விய வரவே வேண்டான்னு சொல்லிடுறாங்க. ஜூன் வேற ஒரு பக்கம் அந்த அம்மாட்ட போகிறதுக்கு பயந்துட்டு இருக்க, பேசாமல் நீங்கள் யாராச்சும் போகக்கூடாதான்ட்டு கேட்டுட்டு இருக்கா. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஜூனே வேணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரொம்ப வலிக்காமல் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க, சரி உங்களை பற்றி நான் தெரியாமல் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருக்குங்கிற மாதிரி அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. இல்லை உங்களுக்கு ப்ராப்ளம்னா சொல்லுங்கள், நான் வேற யாருக்கையாச்சும் ப்ரொஃபஸர்கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க. இல்லை அதெல்லாம் நானே பண்ணிக்கிறேங்கிற மாதிரி ஜூன் சொல்லிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் படிப்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு யாருக்குமே என்னை பிடிக்கல, எல்லாரும் என்னை வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பேசிட்டு இருக்க சீனியரோட காலையே கட் பண்ணிட்டு நம்ம ஹீரோயின் எப்படியோ நான் காலேஜ் ஹாஸ்பிட்டல் விட்டு கிளம்ப தான் போகிறேன், இப்போவே போகிறேங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். கிம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஹீரோயின்கிட்ட பேசலான்னு வந்திருக்காரு. இன்னும் பத்து நிமிஷத்தில் நீ இந்த மாதிரி இஆர் ரூமில் இருக்கணும், சீக்கிரமா வா அப்படின்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ரெக்னென்சி பேஷண்ட்டு போல் இன்னொரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ட்டு ஹீரோயின் அனுப்பிச்சி விட்றாங்க. ஆனால் இது ஃபஸ்ட் இயருக்கு நான் போகிறது டேஞ்சர் தானே அப்படின்னு கேட்டுட்ருக்க, ஆமாம் அதனால தான் உன்னை அனுப்பி விட்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அப்படியே ஓடிடலாமாங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் முழிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் அந்த அம்மா வேற என்ன ஓகே தானே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, ஆமான்ட்டு இவ்வளோ மனசில் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஜூன் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்கா. அப்போ கூட சாப்பிட முடியாமல் மறுபடியும் ஃபோன் வந்துட்டுருக்கு. இவளா கொலவெறியில் சாப்பிட்ருக்க. அங்கே ஒரு பொண்ணுக்கு தான் கல்யாணம்னு இவ பார்த்துருப்பாள். அந்த புள்ள பார்த்தீங்கன்னா வந்து நீ ஆளே மாறி போயிட்ட, நான் என்னோட ஹஸ்பண்டோட செக்கப்புக்கு வந்தேன், சரி சரி நீ உன்னை பார்க்கவே வித்தியாசமாக இருக்குங்கிற மாதிரி நக்கலாக சொல்லிட்டு போகுது. ஜூனுக்கு வரும் பாருங்க ஒரு கோபம், நம்ம கூட இருக்கிறவளா எப்படியோ கஷ்டப்படாமல் எப்படி இருக்கா, நம்ம மட்டும் ஏன் இப்படி ஆளே அடையாளமாக தாரி போயிருக்கோம் அப்படின்ட்டு இவ பார்த்தீங்கன்னா ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்னால் வர முடியாது, அந்த பேஷண்ட்டை நான் பார்க்கவே முடியாதுங்கிற மாதிரி முகப்பாட்டுக்கு சொல்லிட்டு எங்கேயோ அவசர அவசரமாக கிளம்பிட்டு இருக்கா. எங்கே போகிறான்னு பார்த்தா டாக்ஸி பிடிச்சி எனக்கு இந்த வேலையே வேண்டாங்கிற மாதிரி இவ குட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு பேசிட்டு இருக்கா. நம்ம உட்காந்து ஜூனில் அழுதுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி காய்ஸ் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளை எமோஷ்னலாக ஒரு நிமிஷம் கண்ணுலேயே அழுக வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. அதை பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் மறக்காமல் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்து ஒரு பக்காவான எபிசோடில் பார்ப்போம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டிஸ்.